இந்த சமீ என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில பொருந்தி இருக்கிறது. அது எப்படி என்று சொன்னால், அல்லாஹு தாலா திருமறையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அதாவது ஒரு செய்தியை சொல்லுகின்றான். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்கின்றார்கள். எப்படி? இறைவா எனக்கு குழந்தையை தா என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அல்லாஹு தாலா அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்போது குழந்தை கொடுக்கிறான் என்று சொன்னால், அவருடைய வயோதிப வயதிலே குழந்தையை கொடுக்கின்றான். அப்ப இதை இந்த வயோதிப வயதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை பெற்றதின் காரணமாக, அல்லாஹ்வினுடைய அருட்கொடை கிடைத்ததின் காரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள் மீண்டும். எப்படி என்று சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி.